பராசக்தியின் பிரதி பிம்பமான தாய்க்குலமே, இன்றைய ஜீவாத்மாக்களாய் எதிர்கால பரமாத்மாக்களாய் காத்து நிற்கும் மானிட சட்டை தாங்கிய தெய்வீக திரு உள்ளங்களே, தமிழ்நாட்டிற்கு ஒரு விருந்தளிப்பதற்காக Madurai க்கு விருந்தாளியாக வந்திருக்கக்கூடிய தலைவர்களே, மனித வாழ்க்கை தெய்வீகத்தை பெறுவதற்காகவே என்பதுதான் தமிழ்நாட்டில் நாம் கையாண்ட நடைமுறை. அப்படி வருகின்ற பொழுது தெய்வீகத்தை பெறுவதற்கு இடையூறாக இருப்பவை மூன்று ஆசைகள் என்பதுதான் பெரியோர்கள் கொண்ட கொள்கையாகும். அந்த மூவாசையைத்தான் ஞானிகள் இரண்டாசை என்று சுருக்கினார்கள். மண், பொன், பெண் என்ற பொருள்தான். மண் இருந்தாலும் பொன் கிடைக்கும், பொன் இருந்தாலும் மண் கிடைக்கும். ஆகையால் இரண்டையும் சேர்த்து இதை காஞ்சனம் என்று ஒரே வார்த்தையில் முடிக்கலாம் என்று கருதினார்கள். பெண் என்ற ஒன்றை காமம் என்று வைத்தார்கள். ஆக மூவாசை என்று வைத்த மண், பொன், பெண் என்ற மூன்றை காம காஞ்சனம் என்று இரண்டாக குறைத்தார்கள். இந்த காமம் காஞ்சனம் இரண்டின் மூலமும் வருகிற அழிவு என்ன என்பதை காட்டுவதற்காக, அகில இந்தியாவிற்கும் தெரிவிப்பதற்காக, தமிழ்நாட்டில் சிறப்பாக இலக்கியங்களின் ரூபம் காட்டுவதற்காகத்தான் இரண்டு நூல்கள் வந்தன. காஞ்சனத்தின் மூலம் அழிந்தவன் துரியோதனன், காமத்தின் மூலம் அழிந்தவன் ராவணன். காமத்தின் மூலமாக உலகம் எந்நிலை பெறும், எந்நிலையை உடையவனும் எப்படி கெடுவான் என்பதை காட்டுவதற்காகவே ராமாயணம் ஒரு நூலாக வந்தது. காஞ்சனம் என்ற மண்ணாசையும் பொன்னாசையும் வைத்து பங்காளிக்கு உரியதை கொடுக்க மறுக்கும் காஞ்சனம் எப்படி சாம்ராஜ்யங்களை அழிக்கும் என்பதை காட்டுவதற்காகவே பாரதம் ஒரு நூலாக வந்தது. அதாவது மகாபாரதம் ஒரு நூலாக வந்தது. இந்த இரண்டு முறையில் சாதாரணமான முறையில் வருகின்றவர்கள் நூலை ஆராய்ச்சி செய்வார்கள். ஆனால் பொறுப்பு வாய்ந்த மேதைகள் அந்த நூலுக்கு ஆதாரமான குறிக்கோளை கவனிப்பார்கள். ஒரு கட்டிடத்தை பார்க்கும் ஒரு சாரரை போல சாதாரணமாக ஒரு கட்டிடத்தை அலங்காரத்திற்காக பார்க்கிற நபர்கள் அதன் மேலுள்ள சித்திரங்கள் பிம்பங்களை கவனிப்பார்கள். ஆனால் கட்டிடம் என் நிலையில் எவ்வளவு காலத்திற்கு வாழும் என்று பார்க்கிற இன்ஜினியரிங் தொழிலுடையவர்கள் அதை பார்க்க மாட்டார்கள். அஸ்திவாரத்தை கிள்ளி எவ்வளவு ஆழத்தில் ஒழுங்காய் போடப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்பார்கள். புதையின்ற ஒன்றை பார்ப்பது புத்திசாலியின் கடமை. புறத்தோற்றத்தை பார்ப்பது வீண் வாழ்க்கை வாழ்கிறவனின் பழக்கம். அப்படியுள்ள நிலையில் இந்த இரண்டு நூலும் இரண்டு புதைப்பட்ட பொருட்களை வைத்திருக்கின்றன. ராமாயணம் வைத்திருக்கின்ற புதைப்பட்ட பொருள்தான் வாதிஷ்டம் என்கிற ஞான நூலாகும். அதேபோல மகாபாரதம் வைத்திருக்கின்ற புதைப்பட்ட பொருள்தான் பகவத்கீதை என்கின்ற அதிஞான நூலாகும். ராமாயணம், பாரதம் ஆகிய இரண்டில் ஞானிகள் கையாள வேண்டிய வாதிஷ்டம் பகவத்கீதை இரண்டைத்தான்.
லௌகீதர் கையாள வேண்டியது நடந்த முறைகளைத்தான் என்பதை பெரியோர்கள் கண்ட கொள்கையாகும். அம்மாதிரி நின்ற இரண்டில் இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையில் விபரீத அபிப்பிராயங்கள் பல நிகழ்கின்றன. இப்படி விபரீத அபிப்பிராயங்கள் பல வரும் என்று கருதியே தமிழ் முன்னோர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? முகத்தில் கண்கொண்டு பார்க்கின்ற மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு பார்ப்பதே ஆனந்தம் என்று குறித்தார்கள். முகத்தில் கண்கொண்டு புறத்தோற்றமாக பார்க்கின்ற நபர்கள் அகத்தோற்றமாக இருக்கின்ற ஒன்றை காண சக்தி என்று காணுவதற்கு பிரயத்தனமும் செய்யாது, பிரயத்தனம் செய்கின்றவனையும் வீணாக பிரயத்தனம் செய்கின்றவன் என்று இகழ்ந்து நல்ல காரியங்கள் அத்தனையும் அவைகளெல்லாம் கையாளுவதற்கு அனுபவத்திற்கு வராததே, வர முடியாததே, வர வேண்டாததே என்று மூன்றாக பலகீனத்திற்காக பிரித்து பேசிவிடுவார்கள். இதை ஆங்கிலம் படித்தவன் அதெல்லாம் நடைமுறைக்கு உதவாத வெறும் தத்துவங்கள் என்று பிதற்றி, இப்படி பிதற்றுபவன் பெரிய மனிதனாகி அவன் மூலமாக ஞானம் பாழான காலம்தான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருஷம். ஏனென்றால் நம்முடைய தாய்மொழியிலேயே தகராறு ஏற்பட்டிருக்கிற காலம் இது. வடமொழி தென்மொழி இரண்டும் நம் சொந்த மொழிகள்தான். இதை அடியேன் சாகசத்திற்காக சொல்வதல்ல, சமாதானத்திற்காக சொல்வது அல்ல, ஒப்புக்காக சொல்வதும் அல்ல. இப்படி சொன்னால் பலன் என்று கருதி பாப்புலாரிட்டிக்காக சொல்பவனும் அல்ல. இந்த முறைக்கு போவது எனக்கு பழக்கமும் இல்லை, என் பிறவி குணமும் அதுவல்ல. அதிலும் இதை நான் சொல்லவில்லை, நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அப்பர் சுவாமிகளே உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு தெய்வீக தமிழர். அவரை பற்றி இங்கே யாருக்கும் சந்தேகம் இருக்க முடியாது. அவர் நமது மொழி பற்றி என்ன சொல்கின்றார் தெரியுமா? சிவபெருமானுக்கு லட்சணம் சொல்கின்ற பொழுது வானவன் கான் வானவர்க்கும் மேலானான் கான் வடமொழியும் தென்மொழியும் ஆனவன் கான் என்று குறிக்கிறார். இது தெரிந்தால் சைவ சித்தாந்தியாக இருக்கின்ற எவரும், அதாவது அப்பரை காட்டிலும் உயர்ந்த சைவ சித்தாந்தி எவரும் இருக்க முடியாது. வடமொழி நமக்கு உரிதல்ல என்று சொல்கின்ற பாவத்தை இந்த ஆடி வீதியிலேயே கைகழுவி விட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கடுத்தாற்போல் வடமொழி என்கின்ற சமஸ்கிருதம் வருகின்ற காலத்திலே வடமொழிக்கு முக்கிய கர்த்தராக நின்றவர் பலர் இருப்பினும் வடமொழியை நன்றாக பயின்று தெய்வ கிருபையினாலே பதினாறு வயதிலே சர்வ காரியங்களையும் விரிவுரையாக எழுத தெரிந்த நிலைமையிலே இருந்தவர் ஆதி சங்கராச்சாரியார் அவர்கள். அவர் பராசக்திக்கு மீனாட்சிக்கு லட்சணம் கூற வருகின்ற காலத்தில் மீனாட்சியின் முளைப்பாலுக்கு லட்சணம் கொடுக்கிறார். நாம் ஏன் மீனாட்சி என்ற பெயரை கொடுத்தோம் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயமாகும். நம்முடைய முன்னவர்கள் விஞ்ஞானம் தெரிந்தவர்கள் அல்ல, வெறும் விஞ்ஞானத்தை குருட்டு நம்பிக்கையில் கொண்டார்கள் என்று நினைக்கிற ஆங்கில படிப்பு இன்றைக்கு இருக்கிறது. ஆகையால் நான் இதை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். மீனாட்சி என்பது வடமொழி.
அங்கேற்கண்ணி என்பது தென்மொழி. இந்த இரண்டும் தெரிவிக்கப்பட வேண்டிய இடம் இந்த ஆடி வீதி. அங்கேற்கண்ணி என்ற பெயரையும் மீனாட்சி என்ற பெயரையும் ஏன் பராசக்திக்கு கொடுத்தார்கள் என்று நாம் கருதுவோமேயானால், உலகிலேயே நித்திரையற்ற ஒரு ஜென்மம் இருக்கின்றதென்றால் அது மீன்தான். நித்திரையற்ற நிலையில் இருக்கிறதென்றால் யோகாரூடமான நிலையில் வசிக்கிறது என்பதுதான் சித்தாந்தம். அந்த முறைக்கு வருவதைத்தான் நித்திரையற்று நினைவோடிருப்போருக்கு முத்திரையே திருக்கடி குதம்பாய் என்று குறித்து ஆசனங்கள் முத்திரை அவர்களுக்கு தேவையில்லை, அவருடைய உடல் என்றைக்கும் நல்ல நிலைமையில் இருக்கும் என்பதை கண்டார்கள். இவ்வாறாக நின்றால்தான் உலக லௌகிக தோரணையில் அந்த மீனினம் உற்பத்தியாவதில்லை. ஆண் மீன் பெண் மீனை நோக்க, பெண் மீன் ஆண் மீனை நோக்க கருக்கொள்ளும் பார்வையால் கருக்கொண்டு அது சினப்பு என்றதன் மூலம் முட்டைகளை ஈனும். அந்த முட்டைகள் தண்ணீரில் மிதந்து நிற்கும். அதற்கு ஒரு காலம் வருகின்ற காலத்தில் மீண்டும் அந்த இரு மீனும் அதை நோக்க அவைகள் குஞ்சுகளாக மாறும். நோக்கால் கற்பம், நோக்கால் உற்பத்தி மீனினம் ஒன்றுக்கே தான். அவைகள் அப்படி யானதின் பிறகு மிகச்சிறிய இரத்த அணுக்களாக மிதந்து கொண்டு நிற்கின்ற காலத்தில் வால் போன்ற பெண் பெரும் மீன்கள் பாய்ந்து போய் இரை எடுக்க போகுமேயானால் அவை சின்ன பின்னமாக சிதைந்து அழிந்து போகும். இதற்காக அந்த இரத்தமாக நிற்கின்ற கொடி போன்ற பரியந்தம் மீண்டும் பார்த்து பார்த்து பசியமர்த்தும் அந்த மீன் வர்க்கம். இதை தெரிந்துதான் பார்த்தால் பசிதிரும் என்ற பெரும்பாடலை மீனாட்சி குறித்து பாடினான் நமது தமிழன். இது பெருமைக்காக பாடியதல்ல. லௌகீகமாக காமரீதியாக வாழ்கின்ற வாழ்க்கையில் முளைப்பாலை தந்து பசியமர்த்த வேண்டும் என்று தாய் பார்வையிலே பசியமர்த்துவாள் பராசக்தி. அந்த பெருமைக்குரிய தாயை வணங்குபவர்கள் தமிழர்கள். இதை நாகரிக பெயரால் நவீன விஞ்ஞானிகள் மீனினம் இப்படி வாழ்கின்றது என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் இதை தெரிந்து பெயர் வைத்திருக்கின்ற நம்முடைய முன்னோர்கள், எங்கள் தத்துவ ஞானிகள் எல்லோரும் சாதாரண விஞ்ஞானிகள் மட்டுமல்ல, அவர்கள் அனைவரும் அதிமேதையான விஞ்ஞானிகள் என்று அன்றே குறிப்பிட்டார்கள். ஆகையால் ஒன்றும் தெரியாதிருந்த காலத்தில் மூடபக்தியை உண்டாக்கி தெய்வம் உண்டென்று மக்களை பாழ்படுத்தி விட்டார்கள் என்று கூறுகளுடைய சித்தாந்தம் விவரமற்றவருடைய சித்தாந்தமாகும். அப்படிப்பட்ட மீனாம்பியாக்கி முளைப்பால் எப்படிப்பட்டது என்பதை குறிக்கின்ற நிலைமை வருகின்ற பொழுதுதான் அந்த முளை உண்ணாமுலை என்று குறிக்கின்றார்கள். ஏன் அதை அப்படி குறிக்கின்றார்கள் என்று கேட்பீர்களேயானால் அது சாதாரணமாக இயங்குவது அல்ல. அதனால்தான் சிவசக்தி கூரையும் இரண்டாக பிரித்து காட்டியது போன்றும் அவை ஒன்றே என்று குறிக்கின்றார்கள். அப்படி குறிக்கின்ற பொழுதுதான் சிவம் சக்தி தன்னை ஈன்றும் சக்திதான் சிவத்தை ஈன்றும் உவந்தீருவரும் புணர்ந்து உலகுயிர் எல்லாம் ஈன்றும் பவன் பிரம்மச்சாரியாகும் பான்மொழி கன்னியாகும் தவம் தரும் ஞானத்தோர்க்கு இத்தன்மைதான் தெரியுமென்றே என்று குறித்து தமிழ் நாகரிகம் இது பற்றி கூறுகிறது. இந்த தன்மையில் நிற்கின்ற பொழுதுதான் அந்த பராசக்தியின் முளைப்பால் என்ன எத்தன்மையுடையது என்று சொல்லுகின்ற பொழுது அது திருஞான சம்பந்த குழந்தைக்கு தரப்பட்ட காலத்தில் அதை பெறுவதற்காக நின்ற குழந்தையை யார் என்று சங்கரர் குறிக்கிறார் என்று கேட்டால் திராவிட சிசு என்று குறிக்கின்றார். எப்படி? வானவன்கான் வானவர்க்கும் மேலானன்கான் வடமொழியும் தென்மொழியும் வடமொழியும் தென்தமிழும் ஆனவன்கான் என்று அப்பர் குறித்தாரே, அதேபோல இப்படிப்பட்ட அம்பிகையின் திருமுலைப்பாலை வாங்குவதற்காக நின்ற குழந்தையை அவர் திராவிட சிசு என்று குறிக்கின்றார். இதை ஆதிசங்கரரே குறிப்பாரேயானால், இந்த பெருமையை கொடுப்பாரேயானால், திராவிடம் என்ற ஒரு நாகரிகம் கிடையாது, தமிழ் என்ற ஒரு மொழி கிடையாது, அதற்கு ஒரு அறிவு கிடையாது. எல்லாம் சமஸ்கிருதத்தினின்றும் மொழிபெயர்க்கப்பட்டவை என்று பேசும் பிராமணர்கள் அத்தனை பேரும் சங்கருக்கு பாவம் செய்துள்ளாவார்கள். ஆகையால் இங்கே வடமொழி தென்மொழி என்ற இரண்டு பிளவை இரண்டு சாரரும் பண்ணின பாவம் இந்த இரு சாரரையும் நீசப்படுத்தும் நாஸ்திகத்தில் கொண்டு வந்து தள்ளி இருக்கின்றது. இந்த வீண் சண்டை இல்லாதிருக்குமேயானால் இந்த விரயமான புத்தி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்க மாட்டாது. இது தீர வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நாம் அடைய வேண்டிய ஒரு விருந்தாகும். இந்த நிலைமைக்கு நாம் வருவோமானால் வாதிஷ்டத்தில் இருக்கின்ற ஞானத்தையும் நம்முடைய சிவஞான போதத்திலும் திருக்குறளிலும் இருக்கின்ற ஞானத்தையும் ஒப்பிட்டு நாம் பார்க்கின்ற பொழுது ஒன்றுக்கொன்று குறைந்ததல்ல, ஒன்றுக்கொன்று உயர்ந்ததல்ல, ஒன்றை விட்டு ஒன்று பிரிந்து நின்றதல்ல, ஒன்றை விட்டு ஒன்று இயங்கா முடியாது என்பதை உத்தம இந்தியன் உணர்வான். உணராதிருக்க முடியாது என்பதை தருவதற்காகவே இந்த வியாசர் விருந்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் நல்லது. இந்த நிலைமைக்கு வருகின்ற பொழுதுதான் இது மற்றொன்றை காட்டுகிறது. முகத்தில் கண்கொண்டு பார்க்கின்ற மூடர்கான் அகத்தில் கண்கொண்டு பார்ப்பதே ஆனந்தம் என்று மகான்கள் சொன்னார்களே, அவர்கள் எதன் மூலம் சொன்னார்கள் என்று கேட்டால், பகவான் இந்த பகவத்கீதையை சொல்கின்ற காலத்தில் அர்ஜுனா, என்னுடைய விஸ்வரூபத்தை தான் உனக்கு காட்டுகிறேன், நீ அதை இந்த கண் கொண்டு பார்க்க முடியாது, அதை பார்ப்பதற்கு ஒரு கண் தருகிறேன் என்று சொல்லுகிறார். அதே நேரத்தில் தான் குருடாக உள்ள அந்த அரசாளும் பரம்பரையிலே உள்ள ஒருவருக்கு உனக்கு கண்ணை தருகிறேன், நீ நடக்கின்ற பாரதத்தை பார்க்கின்றாயா என்று வியாசர் கேட்கிறார்.
அவர் இந்த கொடுமையை பார்க்க எனக்கு கண் வேண்டாம் என்று கூறி நிற்கிறார். ஆனால் தூரத்தில் நடக்கின்ற ஒன்றை என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொண்டே அந்த முறையிலே வியாசர் அதை குறிக்கிறார். கிருஷ்ண பரமாத்மா சொல்கின்ற இடத்தில் இருந்த குறித்ததல்ல இது. நீண்ட தூரத்திற்கு அப்பாலிருந்து ஆத்மாவினுடைய சக்தி என்னவென்று கேட்பவர்களுக்கு காதின்றி கேட்கும், கண்ணின்றி பார்க்கும், மூக்கின்றி முகரும் மூடவனும் மலையேறுவான் என்று சொன்ன உபனிஷத்தின் லட்சணங்களும் இணங்க தூரத்திலே இருந்து கிருஷ்ண பரமாத்மா போதித்த ஒன்றை இன்னதை போதித்தார் என்று எழுதியவர் வியாசர். அந்த நிலைக்கு வருகின்ற பொழுது நெற்றிக்கண் என்ற ஞானக்கண் உண்டு என்பதை உலகிற்கு காட்டுவதற்காகவே வந்த நூல் இந்த நூலாகும். ஆனால் இது இருக்க முடியுமா? அப்படி மூன்றாவது கண்ணை பார்த்தவர்கள் யார் என்று கேட்கின்ற காலம் இந்த காலம். நம்பு என்று சொல்கிற மாடல் ஐம்பத்தி ஏழு அல்ல. உதாரணமாக காட்ட வேண்டுவது கடமையாகும். இதில் இரண்டு பேர் பிரசங்கிகள், இரண்டு தன்மையிலே தவறளிக்கின்றார்கள். பண்டிதர்கள் என்பவர்கள் பேசுகின்ற பொழுது தங்கள் பண்டிதத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக பாமரனுக்கு புரியாத நிலையில் பேசி பாழாக்குகிறார்கள். இதற்காக பாமரனுக்கு புரிகின்ற நிலையில் இலக்கியம் பேசுகிறேன் என்று சொல்லி பண்டித தன்மையிலுள்ள லட்சணம் தெரியாதவர்கள் வீணாக வார்த்தைக்கு மேல் வார்த்தை கொட்டி மக்களை பாழாக்குகின்றார்கள். உத்தம பிரசங்கம் எப்படி இருக்க வேண்டும் என்கிற பொழுதுதான் பண்டிதனுக்கும் ரசிக்க வேண்டும், பாமரனுக்கும் புரிய வேண்டும் என்று சொன்ன நாடு இந்த நாடு. அதுதான் பிரசங்கிகளின் கடமையாகும். அப்படி பிரசங்கத்திற்கு வருகின்ற பொழுது மூன்றாவது கண் எத்தன்மைத்தது, அதாவது மூன்றாவது கண் எத்தன்மைத்து என்பதை உங்களுக்கு உதாரணமாக அடியேன் காட்ட வேண்டும். மனிதனுக்கு சும்மா இருக்கின்ற காலம், ஆணுக்கும் பெண்ணுக்கும் சாக்கிராவஸ்தை காலம். இதே நபர்களுக்கு நித்திரை அவஸ்தை என்று ஒன்று உண்டு. அதுதான் சொப்பன அவஸ்தை என்று சொல்லப்படுகின்ற காலம். சொப்பனத்தில் தூக்கத்திலே இருக்கின்ற காலத்திலே கண்ணை திறந்து கொண்டு தூங்குறவர்களும் உண்டு, பாதி கண்ணை திறந்து கொண்டு தூங்குறவர்களும் உண்டு, பூரா கண்ணையும் மூடி தூங்குறவர்களும் உண்டு. பூராவும் திறந்து தூங்கினாலும் சரி, பாதி கண்ணை திறந்து தூங்கினாலும் சரி, நித்திரை காலத்தில் பார்வை கிடையாது. இருக்கும் என்று சொல்கிறவர் யாரும் இங்கே இருக்க முடியாது. நித்திரை காலத்தில் பார்வை கிடையாமல் போதின காரணம் என்ன? அடியன் இப்பொழுது பேசிக்கொண்டு இருக்கிறேன். பேசிக்கொண்டு இருக்கிற காலத்திலேயே உங்களுக்கு ஞாபகம் பசி அதிகமாகிவிட்டது என்று வந்தாலோ, நேரமாகிவிட்டது என்று வந்தாலோ, வீட்டை நினைத்தாலோ என்ன ஆகும்? நான் பேசுகின்ற வார்த்தை அலைகள் ரூபமாக உங்கள் காதுகளில் வந்து விழுந்தாலும் உள்ளே இருக்கின்ற ஸ்ரோத்ரம் என்ற இயந்திரம் அதை வாங்கி ஒழுங்காக உங்களுக்கு செய்ய வேண்டியதை செய்தாலும் ஞாபகம் ஆகிய மனம் வேறிடத்திற்கு போய்விட்டதால் நான் பேசியது உங்களுக்கு கேட்காது.
என்ன சொன்னீர்கள், வேறு ஒரு ஞாபகமாக வல்லவா இருந்துவிட்டேன் என்று சொல்வீர்கள். இது மனித பழக்கம். அப்படியானால் மனிதன் உடம்போடு எங்கிருந்தாலும் அந்த இடத்தில் ஐம்புலன் இருந்தாலும் மனம் அதோடு ஒன்றி இல்லாத பொழுது அந்த உடலால் எதுவும் செய்ய முடியாது என்பது சித்தாந்தம். ஆகையால் தான் எத்தொழிலை செய்தாலும் ஏதவஸ்தைப்பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தே என்று குறித்தார்கள். அந்த நிலைமை பெற்ற பெரியோர்தான் பூலோகத்தில் வாழ்ந்தாலும் வானுலகத்தில் வாழ்ந்தவர்கள் என்று குறித்தார்கள். அவர்கள் எழுதிய நூல்தான் இந்நூலை தவிர பூலோகத்தில் தன்னை பெரிய மனிதனாக்கி கொள்ள வேண்டும் என்று அரசியல்வாதியை பின்பற்றி பத்திரிகைக்காரனை பின்பற்றி வாழ்க்கையை பெரிதுபடுத்துவதற்காக இன்றைக்கு நூல் எழுதுகிறார்களே நபர்கள். அப்படி எழுதிய நூல் அல்ல இந்த வியாசர் விருந்து. நித்திரை அடைகின்ற பொழுது மனமானது ஒன்றி போனதால் நம்முடைய ஐம்புலனாகிய கண்ணுக்கு பார்வை கிடையாது. அப்படி இருக்கின்ற பொழுது சொப்பனம் என்ற ஒன்று வருகிறது. சொப்பனம் வருகின்ற காலத்திலே அழகான உருவத்தைக் கண்டு நாம் சந்தோஷிக்கிறோம். அருவருப்பான உருவத்தைக் கண்டு நாம் அருவருப்பு அடைகிறோம். பயங்கரமான உருவத்தைக் கண்டு நாம் பயபீதி அடைகிறோம். இதை பார்ப்பது எந்த கண்? இதுதான் இந்த சபைக்கு நான் கொடுக்கக்கூடிய கேள்வியாகும். இந்த கண்ணுக்கு பார்வை கிடையாது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்பொழுது சொப்பனத்திலே பார்வைகள் நடைபெறுகிறது என்றால் அதை பார்ப்பதுதான் மனக்கண் என்பதை யோகிகளும் ஞானிகளும் கண்டார்கள். இதை கருமிகள் நித்திரையிலே அனுபவிக்கின்றார்கள். ஞானிகளும் யோகிகளும் தபஸ்வியிலே சாக்ராவஸ்தையிலே ஜபத்திலே அனுபவிக்கின்றார்கள். அந்த கண் கிடைத்தது வியாசருக்கு. அதை கொண்டு எழுதினார் இந்த புத்தகத்தை என்பதுதான் அடியன் இன்றைக்கு சொல்ல வேண்டுவதாகும். இந்த நிலையில் அந்த தன்மையிலே உயர்வு பெற்று நின்றதுதான் இந்த பாரதம். அந்த பாரதத்துக்குள்ளே பெரும் மணியாக கிடைத்ததுதான் இந்த பகவத்கீதை. பாரதம் என்று நான் சொல்வது மகாபாரதத்தை. ஆனால் காமம் என்ற ஒன்று என்ன? நமக்குள்ளேயே இயங்கும் காஞ்சனம் என்பது என்ன? நமக்கு புறம்பாக இயங்குவது, புறம்பாக இயங்குகின்ற ஒவ்வொன்றிலே காரணமாக வந்ததை முடிப்பதற்காகத்தானே முடிக்காமல் தனக்கு புறம்பான பஞ்சபாண்டவரை வைத்து முடித்தார் கண்ணபிரான். தனக்குள்ளே வருவது காமம். அதை தானே முடிக்க வேண்டும் என்பதற்காக தன் மனைவி பறிபோனாள் என்று நின்று தானாக முடித்தோர் கோதண்டத்தை கொண்டு. இதுதான் ராமாயணம். அந்த அவதாரத்தினுடைய ரகசியம் இது.
இந்த நிலையில் நின்ற ஒன்றை அவர்கள் நமக்கு தந்தார்கள். அதில் நேரம் செலவழிக்க எனக்கு இஷ்டமில்லை. நீங்கள் எல்லாம் அறிவாளிகள், உங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தாலும் போதும், இதிலிருந்து நீங்கள் விருந்தி பண்ணி கொள்ளலாம் என்று கேட்டுக்கொண்டு என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து பேசுவதற்கு அவகாசம் அளித்ததற்கு நான் உங்கள் எல்லோருக்கும் நன்றி செலுத்திக் கொண்டு, உங்கள் எல்லோருக்கும் தெரியாத ஒன்றை சொல்வதற்கு அடியேன் தரமுடையவன் அல்ல, தங்களுக்கு தெரிந்த ஒன்றை ஞாபகப்படுத்தினேன் என்று சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன்.